கழகத்தில் தமிழக முதலமைச்சர் தமிழகத்திற்கு பல்வேறு துறைகளிலே ஆற்றியிருக்கிற பணிகளை தமிழக மக்கள் நன்கு தெரிந்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர். அதே போல் மகளிராக இருந்தாலும் கிராமப்புறத்து மக்களாக இருந்தாலும் அனைவருக்கும் இணைந்து பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிற முதலமைச்சர் தளபதி அவர்கள், அவர் ஓய்வெடுத்ததே நாம் பார்க்கவில்லை. ஓய்வெடுக்காமல் உழைத்து கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர். அவருக்கு இணையாக நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களும் தமிழகம் முழுவதும் சுற்றி சுற்றி வந்து நம்முடைய நலப்பணி திட்டங்களை துவக்கி வைக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் தமிழகத்திலே நிச்சயமாக அடுத்த தேர்தலிலும் தமிழக முதலமைச்சர் தளபதியினுடைய தலைமையிலே இருக்கிற அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள் என்பது மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். விரைவில் அது வெளிப்படையாக 26 தேர்தலிலே வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிய வரும். அது தெரியாமல் சில பேர் எதிர்கட்சியில் இருக்கவங்களாம் வேண்டுமென்றே என்னவற்றையோ சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவங்க நேற்று ஒன்று பேசுகிறான், இன்றைக்கி ஒரு பேசுகிறான். திருப்பரங்குன்றம் விஷயத்திலே எப்படி பேசுகிறாங்கன்னு மக்களுக்கு தெரியும். முதல் நாள் ஒரு மாதிரி, ரெண்டாவது நாள் ஒரு மாதிரி. ஆனால் அவங்க எல்லாருக்கும் எல்லா மதத்தினரும் எல்லா ஜாதியினரும் ஒன்றாக இருக்க வேண்டும், சமத்துவமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில்தான் திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சியிலே கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கைகளை எடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதுதான் எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. அந்த அடிப்படையில்தான் இன்று தமிழக அரசை தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அனைவரும் இதை உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே கண்டிப்பாக வருகிற தேர்தலில் தமிழக முதலமைச்சர் தளபதி தான் வெற்றி பெற்று மீண்டும் அவரே இரண்டாவது முறையாக முதலமைச்சராக வருவார் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆகவே அவருக்கு துணையாக எல்லோரும் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன்.
நாளைக்கு
எடப்பாடியை பற்றி உங்களுக்கு தெரியாததில்லை, தமிழகத்து மக்கள் நன்கு அறிவார்கள். அவர் எடப்பாடி அல்ல, துதிபாடி. துதிபாடி கொண்டிருக்கிறார். யாருக்கு? அமித்ஷாவுக்கும். இன்று இந்து பிஜேபி RSS அவர்களுக்கு துதிபாடி கொண்டிருக்கிறவர் தான் தவிர அவர் எடப்பாடி அல்ல, துதிபாடி என்பதை இன்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அந்த துதிபாடியை மக்கள் நன்கு அறிந்து அவர்களுக்கு பதிலடி கொடுப்பார்.
வந்து தவெக மீட்டிங் வந்து பாண்டிச்சேரி நடக்குது.
மீட்டிங் நடத்துறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குப்பா, யார் வேணாலும் நடத்தலாம். சும்மா அதுக்காக சில பேர் கூட்டின்னு வந்து வச்சுக்கிட்டு நடத்துறதுங்கிறது வேற. ஆனால் எங்களுக்கு எப்பொழுதுமே தமிழக துணை முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரம் வந்திருந்தார். அவருக்காக மக்கள் அளித்த ஆதரவை, வரவேற்பை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அந்த வரவேற்பெல்லாம் இருக்குது, இளைஞர்களிடையும் நிறைய இருக்குது. ஆகவே இது யார் எதிர்த்தாலும், இது யாராக இருந்தாலும் நிச்சயமாக அது என்றும் வெற்றி பெறாது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம்.